தோஷங்கள் இல்லாமல் ஒரு பிறப்பு இல்லை. பித்ரு தோஷம், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், அது தலைமுறை தலைமுறையாக பாதிச்சுட்டு வரும். கேந்திராதிபதி தோஷம் இது மிக கொடியது. கேந்திராதிபதி தோஷம் அப்படின்னா பசுந்தோல் போர்த்திய புலி அப்படிம்போம். பார்க்க நல்லவங்களா தெரிவாங்க. தோஷங்கிறதுக்கு தீர்வுகள் ஃபஸ்ட்டு இருக்குது. ஆனால் தீர்வுகள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கோயில் ரீதியாக வரும். கர்ம தோஷம்னு ஒன்று இருக்குது. கர்மம் தலைமுறை தலைமுறையாக ஒரே மாதிரிங்க. குடும்பத்தில் வாழ்ந்த ஆணுக்கு எல்லாம் திருமணமே ஆகலை, இல்லை ஆண் கரெக்டாக 45 வயதில் இறக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. 33 வயது வரைக்கும் தொந்தரவு அவ்வளோ பிரச்சனையும் கொடுத்தோம். ஆனால் அதுவே யோகம் செய்யும் நிலையில் வந்துட்டா, எக்ஸாம்பிளுக்கு நான் எப்பவுமே என் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுவேன், மஞ்சக்காமலையை கொடுத்த அதே கடவுள் தான் வீட்டு பக்கத்தில் கீழாநெல்லியை கொடுத்துருக்கான்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest Subam doctor Vijaykumar தான் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் சார், ரொம்ப சந்தோஷம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல தோஷங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. தோஷம்னா என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இல்ல தோஷங்கள்ல பல வகைகள் இருக்கா, அதை பத்தி சொல்ல முடியுமா?
முதல்ல ஒரு மனிதனாக பிறக்கிறோம் அப்படின்னாலே பிறவி கடன், பிறவி பயன், அதில் தான் ஃபஸ்ட்டு பிறக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா தோஷங்கள் இல்லாமல் ஒரு பிறப்பு இல்லை. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்க்கும்போது தோஷங்கள் ஒவ்வொரு விதமாக மாறுபட்டுட்டே இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பிறக்கிறோன்னா தோஷங்கள் இல்லாமல் இல்லை. தோஷங்கள் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கைகள் மூலம் வரும், நட்சத்திரத்தில் அடிப்படையில் நின்றது மூலம் வரும், அந்த கிரகங்கள் நின்ற பாவங்கள் ரீதியாக வரும். அப்போ இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தோஷங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பார்க்கறது, சேர்றது, இந்த மாதிரிலாம். அப்போ இதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரிஃப்ளெக்ட், இந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியும் பல பலனை அள்ளித்தருகிறார். ஒருத்தருக்கு திருமண ரீதியாக தோஷங்கள் வரும், குழந்தை பிறப்பு ரீதியாக வரும், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்களாக வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா செவ்வாய் தோஷம், மங்களகாரகன் சொல்லும்போது நல்லா இருக்குது. இடம், வீடு, சொத்து வாங்கிறதுக்கு இவர் தான் தேவை. ஒரு டெக்னிக்கல் மருத்துவராகிறதுக்கும் இவர் பயன்படுகிறார். வண்டி வாகனம் இடம் வாங்க. ஆனால் இவர் தோஷம் கொடுக்கும் நிலையில் இருந்துட்டா கணவன் மனைவி ஈகோ கிளாஸஸ், பிரிவினை, கோபதாபங்கள், விபத்து, ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் எல்லாம் செவ்வாய் தான் காரணம். அப்போ அவர் நன்மை செய்யும் இடத்தில் இருக்காரா, தீமை செய்யும் இடத்தில் இருக்காரா அப்படின்னு. இதே இது பித்ரு தோஷம், முன்னோர்கள் சரியாக கவனிக்காமல் ஏதோ விட்டுட்டோன்னு வைங்க. அப்போ முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அது தலைமுறை தலைமுறையாக பாதிச்சுட்டு வரும். தோஷங்கள் பல விதமாக இருக்குது. இப்போ சின்ன ஒரு 10-15 பக்கம் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், அதுவும் இல்லாமல் ராகு கேது நின்ற அம்சத்தில் வரும் கிரகண தோஷங்கள், அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷம், சல்லிய தோஷம், கேந்திராதிபதி தோஷம். இது மிக கொடியது. கேந்திராதிபதி தோஷம் அப்படின்னா பசுந்தோல் போர்த்திய புலி அப்படிம்போம். பார்க்க நல்லவங்களா தெரிவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி நல்ல கிரகங்கள் இருக்கும். இவங்க தான் இந்த தோஷத்தை அள்ளி வீசுதல் இருப்பாங்க. சூரியன் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இதே இது பார்த்திங்கன்னா சல்லியம், வீடு இடம் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் தங்கவே விடலைங்க, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, வீட்டில் ஏன்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடும். இது சல்லிய தோஷமாக வேலை செஞ்சிடும். இன்னொன்று சகட தோஷம்னு ஒன்று இருக்குங்க. சகட தோஷம் பிறப்பு அடிப்பில் வர சகட தோஷம் உண்டு, திருமண பருத்தத்தில் போடுற சகட தோஷம் உண்டு. இந்த அம்சத்தில் போட்டுட்டா அப்படியே தலைகளாக மாற்றி விட்டுரும். அது மாதிரி இது தோஷங்கள். அப்புறம் சஷ்டாஷ்டக தோஷம் 6 கெட்டாக வரும். அந்த 6 கெட்டுங்கிறது குபேரனை கொடீஸ்வரனாக்க மேலும் கொடீஸ்வரனாக்கும், அதே குபேரனை பிச்சைக்காரனையுமாக்கும்.
ஓஹோ.
அந்த இது சகடம் அப்படின்னா சக்கரம்னு அர்த்தம். அப்படியே உருண்டு போகிறது, மேலே இருக்கிற கீழே வருவான், கீழே இருக்கிற மேலே வரும், இந்த மாதிரி தோஷங்கள். இதே இது பார்த்திங்கன்னா புத்திர தோஷம், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. இன்றைக்கி ஒவ்வொரு IVF சென்டர்லையும் கோயிலில் இருக்கிற கூட்டத்துக்கு நிகராக இருக்குது. அவங்கள அவ்வளோ தெய்வமாக கேட்டால் வாழ்வியல் மாற்றங்கள் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ தோஷத்துக்கும் இதாக இருக்குது. அப்போ தோஷங்கள் எண்ணிலடங்கா ஜாதக ரீதியாக அந்த தசாபுத்தி ரீதியாக மாறிட்டு இருக்கும். இப்போ சொன்னது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள்.
ம் ம்.
இதில் இன்னும் எலாபரேட்டாக சொன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது சார்.
சரி, இப்ப தோஷங்களை பத்தி இவ்வளவு வகைகள் இருக்குன்னே சொன்னீங்க.
ம்
ஆனா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு தோஷம் எனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல, ஆனா இதுக்கு தீர்வா எனக்கு ஏதாவது பரிகாரமா இருக்கா அப்படின்னு தான் நான் இது வந்து மீள முடியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க.
ம் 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 ம்.
அதுக்கு பதில் இருக்கு.
இப்போ தோஷங்கள் ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் தீர்வுகள் நிச்சயமாக தோஷங்கிறதுக்கு தீர்வுகள் ஃபஸ்ட்டு இருக்குது. ஆனால் தீர்வுகள் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கோயில் ரீதியாக வரும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாழ்வியல் ரீதியாகவே வரும்.
ம்.
இப்போ எல்லாரும் இந்த செவ்வாய் தோஷத்தை வச்சு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அதான் அடிப்படையாக செவ்வாய்க்கு ஒருத்தருக்கு முருகர் சம்மந்தப்பட்ட கோயில் கொடுக்கலாம்.
ம்.
இப்போ அவர் கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கும். ஏன்னா ஒரு உறவுகளை இறப்பு சம்மந்தம் நடந்திருக்கும், இல்லை அவருக்கு மத நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் திருமணம் நடக்குன்னா பிளட் டொனேஷன் செவ்வாய், அப்போ RH ஃபேக்டர்னு கணக்கு அதெல்லாம் பார்ப்போம், அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ம்.
அடுத்தது முக்கியமாக இதே இது இந்த கர்ம தோஷம்னு ஒன்று இருக்குது. கர்மம் தலைமுறை தலைமுறையாக ஒரே மாதிரிங்க. ஒருத்தருக்கு மட்டும் குடும்பத்தில் வாழ்ந்த ஆணுக்கு எல்லாம் திருமணமே ஆகலை, இல்லை ஆண் கரெக்டாக 45 வயதில் இறக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. கட்டி கொடுத்த பொண்ணுங்க நல்லா இல்லை, ஆனால் வந்த பொண்ணுங்க நல்லா இருக்காங்க, இப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இது மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ம தோஷத்துக்கு காசி சம்மந்தப்பட்ட பரிகாரமும் கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி வயது நடக்கின்ற தசாபுத்தி அடிப்படைகளை அந்த தோஷ நிவர்த்தி கொடுக்கும்பொழுது நிச்சயமாக மாறும். தோஷத்துக்கு பின் யோகங்களாக வேலை செய்யும். இப்போ அந்த தோஷங்கள் எது தோஷம் கொடுத்ததும் அதுவே ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ காலசர்ப்ப தோஷம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
33 வயது வரைக்கும் தொந்தரவு அவ்வளோ பிரச்சனையும் கொடுத்துரும். ஆனால் அதுவே யோகம் செய்யும் நிலையில் வந்துட்டா, அதுக்கு ஒரு கிரக காம்பினேஷன் இருக்குது, நான் தெளிவாக அடுத்த வீடியோ கூட பார்ப்போம். அந்த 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 அமைப்பில் வந்துருச்சுன்னு வைங்க, அது 33 வயதில் அப்படியே டெவலப் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு வந்துடும். அப்போ அது யோகம் கொடுக்கும் நிலை என்ன, அது அடிப்படை என்ன, தசாபுத்தி என்ன அப்படின்னு பரிகாரங்கள் உண்டு. ஒருத்தர் கோயில் இப்போ காலசர்ப்ப தோஷம்னா ராகுக்கு எது பரிகாரம் கொடுப்போம். காளகஸ்தியிலும் கொடுக்கலாம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், தேவிப்பட்டினம். ஆனால் இதில் சூட்சம் எங்கன்னா, காற்று வீடாக வந்தால் காளகஸ்திக்கு போகணும், நீர் வீடாக வந்தால் தேவிப்பட்டினம்.
ம் ம் ம்
அப்போ நீர் உள்ள ஸ்தலங்கள் இதே அபிஷேகங்கள் கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி பிரிக்கும் போது தோஷத்துக்கு நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் பிரச்சனையும் கொடுத்துருக்கான், தீர்வும் கொடுத்துருக்கான். எக்ஸாம்பிளுக்கு நான் எப்பவுமே என் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுவேன், மஞ்சக்காமலையை கொடுத்த அதே கடவுள் தான் வீட்டு பக்கத்தில் கீழாநெல்லியை கொடுத்துருக்கான்.
அருமை,
அப்போ அந்த இது நமக்கு தீர்வு கிடைக்கும் இறைவன். ஆனால் நம்பி பரிகாரம் செய்தால் போதும். பரிகாரம் எளிமையாக இருக்குங்க, வீட்டிலே செய்கிற மாதிரி, உணவு பழக்க வழக்கத்தில் இருக்கும், உறவு வகையில் இருக்கும். இதில் எளிமையான பரிகாரம், அவ்வளோ விஷயங்கள் உண்டு. மந்திரங்கள் ஜபிச்சாலும் பல விஷயங்கள் மாறிடுங்க.
சந்தோஷம் சார். சார், இப்போ தோஷங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவா தான் நினைப்பாங்க அண்டவா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஆனா எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கோ அதே சமயத்துல நன்மைகளும் இருக்கலாம். அப்படி நன்மைகளும் தோஷங்கள்ல இருக்கா சார்?
ம் இப்போ நல்ல கேள்வி. அதாவது ஃபஸ்ட்டு நான் தீமையை பற்றி ஆண்டவனை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க இல்லையா? நாம் செய்த பிறவி கடன் அதை தீர்க்க தான் இங்கே வந்திருக்கோம். முன் ஜென்மத்தில் செய்த தோஷத்தின் பாவத்தின் பரிகாரமே இங்கே வந்து நிற்கும். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா முன் ஜென்மத்தில் இப்போ இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு குறிப்பிட்ட பெண்ணுக்கு நம்ம தோஷமாக விளைவித்திருந்தால் அது கலஸ்தர தோஷமாக வந்து நின்றோம். அப்போ 7ஆம் இடத்துல கலஸ்தர தோஷம் சுக்கிரனா அமைஞ்சு வரும்போதெல்லாம் திருமண ஆண் பெண் இருவருக்குமே தடையாக இருக்கும். சரி, வாழ விடாமல் தடுத்துட்டு இருக்கோம். பிசிஓடி ப்ராப்ளம் எக்கச்சக்கம் எங்கால பிசிஓடி, தைராய்டு. அப்போ இதெல்லாம் நம்ம ஆசைகள் அதிகரிக்கும் போது தவறுகள் அதிகரிக்கிறோம். அப்போ அதனோட விளைவு தான் நம்ம அனுபவிக்கிறோம்.
ம் ம்
இது யோகங்கள் நிச்சயமாக உண்டா? நிச்சயமாக உண்டுங்க. அதாவது ஒரு நெகட்டிவ்னா சந்திரனுக்கு, அதாவது குருக்கு 12 6 8 12 மறையுதுன்னா அது சகட யோகமாக வேலை செய்யுது. அதே இது குரு கூட சேர்ந்த சந்திரனை கஜகேஸ்வரி யோகமாக இருக்கே, ராமபிரானுக்கு இருக்குது. இந்த அமைப்பு இருக்கும்னா, அதாவது அவ்வளோ பெரிய சிங்கங்கள் அணிவகுத்து போகும்போது எந்த உயிரினும் முன்னாடி நிற்காது. கஜ கேசரி ஒரு பெரிய யானை கூட்டங்கள் சிங்கத்தின் சத்தத்துக்கு பயந்து ஓடுற மாதிரி ஓடக்கூடிய அம்சம் இது.
ம்.
அப்போ எதிரிகள் வெல்ல இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம்னு சொல்கிறோம் இல்லையா? எந்த ஒரு சூழ்நிலையும் ஜெயிச்சிருவாங்க. ராமபிரான் எங்கே தோல்வி சந்திச்சார்? உங்களுக்கு எக்ஸாம்பிள் புரியறதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி நிறைய அரசியல் தலைவர் ஒரு சிலர் தோல்வியே அடைய மாட்டாங்க. தோல்வி இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க பல பேர் இருக்காங்களே.
உண்மை.
அப்போ அந்த கிரக அமைப்புகள், அப்போ இது ஒரு வகை யோகம்.
இதே இது இன்னொன்று நெகட்டிவ்லேருந்து ப்ளஸ்ஸாக மாறணும்னு சொன்னோம். இந்த ராகு சர்ப்ப தோஷத்தை சொன்னோம். ராகு அந்த எல்லா கிரகம் அடைபெறந்தால் கால சர்ப்ப தோஷம். ராகுலிருந்து அடைபட்டிருக்குன்னா அது தோஷத்தின் வீரியம் ஜாஸ்தி. கேதுலேருந்து அடைபட்டிருக்குன்னு வைங்க, 33 வயசு வரைக்கும் யோகமாக போயிருமே.
ம் ம்
எல்லாத்துக்கும் அது யோக காலம் உண்டு. ஏன் நம்ம இந்தியா 1947 சுதந்திரம் பெற்றோம். 1991 வரைக்கும் இந்தியா நிலைமை வேறு.
உண்மை.
அதற்கு 90க்கு அப்புறம் இப்போ இருக்கிற வளர்ச்சி என்ன, டெக்னாலஜி எல்லாம். அப்போ நாம் இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுதே கால சர்ப்ப தோஷத்தில் தான் சுதந்திரம் பெற்றோம். ரிஷபம் லக்னத்தில் ராகு 7இல் கேது. இப்போ நம்ம பல பல நாடுகள் வெளிநாடுகளில் பெரிய பெரிய இதாக வந்திருக்கோமே. அப்போ யோகத்தில் அமைப்புகள் யோகமும் உண்டு, தோஷங்களும் உண்டு. இப்போ தோஷங்கள் நம்ம ஜாதகத்திலிருந்து மைனஸ் இருக்குது. வீட்டில் ஒரு புரிதலுக்காக வீட்டில் ஒரு குப்பை இருக்குன்னா அந்த குப்பையை ரிமூவ் பண்ணிட்டோம்னா வீட்டில் போடுற சாம்பிராணி ஸ்மெல்லோ நல்ல ஸ்மெல்லோ வீட்டில் வரும். லட்சுமியை அழைக்க லட்சுமி அக்காவாக போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அப்போ தோஷங்கள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வகையான தோஷங்கள் இருக்குது. அதை நிவர்த்தி பண்ணால் நிச்சயமாக வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றுவாங்க. அப்படி பற்றவங்க தாங்க பல பேர்.
ரொம்ப நன்றி சார். நன்மையிலும் தீமை இருக்கு, தீமையிலும் நன்மை இருக்குன்னு ஒரு அழகான புரிதல் கொடுத்தீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு, தொடர்ந்து நீங்க கொடுக்கணும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.